Hi friends, welcome to TF covering jewels. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்போ தான் நாங்கள் அப்படி நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தீபாவளிக்காக ஃபுல்லாக உங்களுக்கு ஃபார்மிங் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 1 gram gold forming chain, அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ லென்த்து பேர் 24 இன்ச். நான் ஷோ பண்ணுற எல்லா செயினுமே 24 இன்ச்சஸ் தான். ஸோ நல்லா ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். எல்லாமே ஃபார்மிங் செயின் தான், எல்லாமே different designs. So video skip பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே ஒரு ஒரு டிசைன் அண்ட் தீபாவளி ஆஃபர் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷோ பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு செயின் மாடல். செயினில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓவல் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் சைடுமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க. கட்டிங் வச்சு சூப்பர் கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அசல் கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. லென்த்து 24 இன்ச். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 699. தீபாவளிக்காக ஒரு offer price, just 699 plus shipping. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு மாடல்ஸ் இதை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொடி டைப்பில் முறுக்கு டைப்பில் வந்திருக்கும். செயின் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வீடியோவில். ஸோ சூப்பராக இருக்குங்க. கோல்டு மாதிரி இருக்குது, நல்லா பார்வையாக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது செயின். லென்த்து 24 இன்ச். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 899 plus shipping. So ஒரு 899 அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு பார்வையான ஒரு செயின். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது செயின், நல்லா பார்வையாக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது.
இந்த செயின் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ ஒரு new pattern, new design, double சைடுமே இந்த செயின் டிசைன் வந்து வந்துடும் செயினில். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 799 plus shipping. So கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்குங்க, ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஒரு நியூ பேட்டர்ன். ஸோ நல்ல ஒரு பார்வையாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேட்டர்ன். ஸோ குட்டி குட்டி ஹார்ட் வச்சு வந்திருக்கும் டிசைனில். ஸோ டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்து வந்துடும். ஸோ நல்லா திக்காக இல்லாமல் ஓரளவு தின்னாதாங்க இருக்கும். ஸோ ரொம்ப திக்காக இருக்காது. ஸோ சிம்பிளாக போட விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி செயின்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். கோல்டு மாதிரியே இருக்குது. ஒரு 2 பவுன், 2 to 3 பவுன் கிட்ட பார்வை தரமாக இருக்குது இந்த செயின். லென்த்து 24 இன்ச்சஸ் கிட்ட வரும். இதில் ப்ரைஸ் வந்து just 699 plus shipping. So ஒரு சூப்பரான ஒரு ஃபார்மிங் செயின், நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு டிசைன் அது வந்து கொஞ்சம் பெரிய ஹார்ட் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே இந்த டிசைன்ஸ் வந்து வந்துடும். ஸோ கோல்டில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ ஒரு சூப்பர் குவாலிட்டியில் தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ், தீபாவளிக்காக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பர் குவாலிட்டியில் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 799 plus shipping. ஒரு 799 ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ். நல்ல ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் கிட்ட வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது செயின், ஹார்ட் பேட்டர்னில் வந்துடும். Double side same design.
Next pattern designs. இது பார்த்தீங்கன்னா சுந்தரி டைப் செயின் சொல்லுவாங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வந்து வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க கட்டிங் வச்சு. ஸோ நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெருசும் இல்லை, ஓரளவு மீடியம் சைஸில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சூப்பராக இருக்குது. ஒரு தீபாவளிக்காக எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். Just 799 plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு செயின், சுந்தரி டைப் செயின், கோல்டு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப்பில் வந்துடும். சைடில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ஸோ எல்லா சைடுமே உங்களுக்கு சேம் டிசைன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. லென்த்து 24 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க. நல்லா ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட price just 750 plus shipping. So ஒரு தீபாவளிக்காக ஒரு offer price just 799. So HSL gold மாதிரியே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கட்டிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு செயின். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. Length 24 inches. Next models. இதுவுமே கொடி டைப்பில் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ். ஸோ நல்லா ஒரு தின்னான செயின், ரொம்ப திக்கெல்லாம் இருக்காது, ஓரளவு ஆவரேஜ் சைஸில் தான் இருக்குது. லென்த்து 24 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். ஸோ நல்லா ஒரு ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தான். சூப்பராக இருக்குது. ஒரு 850க்கு ஒரு சூப்பரான ஒரு செயின். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேட்டர்ன். ஸோ சூப்பராக இருக்குங்க chain. So same model bracelet பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி செயின்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. லென்த்து 24 இன்ச்சஸ் கிட்டே இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 750 plus shipping. Length 24 inch, 750. So ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் பாருங்கள். சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு 750 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிசைன்ஸ். இதுவுமே கொடி டைப்பில் தான் நான் ஃபஸ்ட்டு ஷோ பண்ணியிருப்பேன். ஒரு ரெண்டாவது ரெசிபி ஷோ பண்ணியிருப்பேன். ஸோ அது மாதிரி தான். ஸோ அதை விட இதுக்கு அடுத்து கீழே இருக்கிற சைஸ், இதுக்கு அடுத்த சைஸ் தான் அந்த செயின் மாடல். அது பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் சிறுசாக இருக்குது. இதோட price just 799 plus shipping. So சூப்பராக இருக்குங்க. இதுவுமே நல்லா பார்வையாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அந்த செயினை விட இந்த செயின் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அவ்வளோதான். 799 plus shipping. So சூப்பராக இருக்குது. கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. ஃபினிஷிங்லாம் ஒரு கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைன். Next design. So இந்த டிசைன்ஸ்லேயே கொஞ்சம் பெரிய செயின் வந்து நான் ஷோ பண்ணியிருப்பேன். ஸோ சேம் டிசைன் தான், இது சிறுசாக இருக்கும், அந்த செயின் பெருசாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க. கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கோல்டு லுக் கொடுக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping. So length 24 inches கிட்டே இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது செயின்.
இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைன். ஸோ கொடி டைப்பில் தான் நான் ஃபஸ்ட்டு ஷோ பண்ண அந்த மாடல் வந்து வேறு. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்கமாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ். அதில் கொஞ்சம் விட்டு விட்டு இருக்கும். ஸோ ரெண்டுமே சேம் பேட்டர்ன் தான், பட் லிட்டில் பிட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஸோ ரொம்பலாம் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 சவரன் கிட்ட பார்வைத்தரமாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு கோல்டு மாதிரியே கொடுத்துருக்காங்க. கொடி டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 899 plus shipping. So சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபர் ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைன்ஸ். இது பார்த்தீங்கன்னா கொடி டைப்பு மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இது பட்டையாக இருக்கும். கொடி டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருட்டு உருட்டு டைப்பில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கும். ஸோ வீடியோவில் பார்த்தாலே தெரியுது. ஸோ அதில் உள்ள டிசைன்ஸ் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பட் இது கொஞ்சம் லைட்டாக பட்டை மாடலில் வரும். ஸோ சூப்பராக இருக்குது செயின். ஃபினிஷ் எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 899 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே ஒரு 3 to 4 பவுன் கிட்ட பார்வை தர மாதிரி இருக்கும். ஒரு சூப்பராக இருக்குது. 24 இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த வீடியோவில் ஷோ பண்ண எல்லா செயின்ஸுமே 1 கிராம் ஃபார்மிங் செயின்ஸுங்க. ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கோல்டு லுக் இருக்கும். ஸோ இண்டிவிஜுவலாக ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் நான் ஷோ பண்ண எல்லா செயின்ஸுமே 24 இன்ச்சஸ் கிட்ட வரும். ஸோ ஒரு தீபாவளிக்காக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இன்ஸ்டாகிராம்லேயே நான் போஸ்ட் போட்டுட்ருக்கேன். டெய்லி டிஸ்பஸ் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ எங்களை நம்பி நீங்கள் வந்து எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கலாம். ஸோ ப்ராடக்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி சூப்பராக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.